குடல் கறியை வந்து வெறுமாவே சாப்பிட எனக்கு ரொம்ப பிடிக்கும். வந்து தண்ணியாக தண்ணியாக இல்லாமல் வந்து பிரட்டு மாதிரி செஞ்சுருக்காங்க ஆட்டிறைச்சியை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பச்சை புளி ரசம் குடிக்கிறேன் லைஃப்பில். ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் விக்கி. நான் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Kandy வீதி Nunavil இருக்கிற sweet park தான் வந்திருக்கேன். இங்கே எதுக்கு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பங்குனி ஒன்றுலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இவங்க முழு ஆட்டுக்கறி விருந்து கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு பேர் சாப்பிட்லாம்னு குறிப்பு போட்டிருந்தாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய வாழை இலையில நாலஞ்சு கறி வச்சு சோறோட தருவாங்க. வாங்க சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒயிட் ரைஸ், பருப்பு, இறைச்சி குழம்பு, குடல் குழம்பு, ரத்தவரை, நல்லி எலும்பு குழம்பு, ரெண்டு முட்டை, உருளைக்கிழங்கு பிரட்டை, கத்தரிக்காய் பாக்கறி. இன்னைக்கு ஒரு பிடி முழு ஆட்டுக்கறி விருந்து தான் சாப்பிட போகிறேன். முதல்ல ரத்த பொரியலேருந்து ஆரம்பிக்கலாம். ம் ரத்த பொரியல் சூப்பராக இருக்குது. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா செய்கிற அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, அதே மாதிரி இருக்கும். ம் மிக சூப்பராக இருக்குது ரத்த பொரியல். அடுத்து என்ன, நம்ம ரைஸோட ஆட்டு குழம்பு பிரிஞ்சு சாப்பிடுவோம். ம் ஆக்சுவலி இது குழ குழம்பு வந்து தண்ணியாக தண்ணியாக இல்லாமல் வந்து பிரட்டு மாதிரி செஞ்சுருக்காங்க ஆட்டிறைச்சியை. நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட் டைம் குழம்பு இல்லாமல் ஒரு மசாலா மாதிரி செஞ்சுருக்காங்க ரைஸுக்கு. ஓகே, சாப்பிட நல்லா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் பெப்பர் வந்து தூக்கலாக இருக்க மாதிரி இருக்கும். நல்ல நாக்கில் வந்து அந்த கிரேவி, ஐ மீன் ஸ்பைசி இது வந்து நல்லா நல்லா நடனம் ஆடுற மாதிரி இருக்குது. உண்மையிலேயே ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் வந்து ஆட்டிறைச்சியை வந்து ரைஸுக்கு வந்து இப்படி கிரேவியாக இல்லாமல் மசாலா மாதிரி புரட்டுற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது இங்கே தான் பண்ணி சாப்பிட கொடுத்துருக்காங்க. உண்மையிலே சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து குடல். ஆக்சுவலி நான் குடல் கறியை வந்து வெறுமாவே சாப்பிட எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ரைஸோட போட்டு சாப்பிடுவோம்.
உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. ம் ம் நல்ல நல்ல கொஞ்சம் நல்லா ஸ்பைசியாக இருக்குது. ஆட்டிறைச்சி கறியும் விட இந்த குடல் கறி வந்து ரொம்ப நல்லா ஸ்பைசியாக இருக்கும். சாப்பிடவே ஒர்த்தாக இருக்கும். ம் வா வா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பெரிய எலும்பு. ம் நல்லா புரட்டல் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி நல்லி எலும்பு குழம்பு வச்சுருந்தா கிரேவியோட சாப்பிட்டா இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்கும் எல்லாத்தையும் விட. இது புரட்டல் மாதிரி பண்ணியிருக்காங்க. ம் அந்த மசாலா சாப்பிட நல்லா தான் இருக்குது. அடுத்து வந்து கத்திரிக்காய் தொக்கு, பிரெட் பாக்கரி. ம் ம் எல்லாமே வீட்டு டேஸ்ட்டாக தான் இருக்குது. வீட்டில் அம்மா எப்படி செய்வாங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக தான் இருக்கும். ம் பார்த்தீங்கன்னா ரசம் கொடுத்துருக்காங்க. பச்சை புளி ரசம் கொடுத்துருக்காங்க. ம் ம் வா, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பச்சை புளி ரசம் குடிக்கிறேன் லைஃப்பில். மற்றபடி எல்லாமே காய்ச்சின ரசம், தக்காளி ரசம், மிளகு ரசம் தான் நான் சாப்பிட்ருக்கேன். ஃபஸ்ட் டைமாக யார் பார்த்தாலும் நான் பச்சை புளி ரசம் சாப்பிட்றேன். ம் ம் வா வா உண்மையிலே சூப்பராக இருக்குது. எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா ஆட்டிறைச்சியை வந்து மசாலா மாதிரி புரட்டி கொடுத்தது தான். உண்மையிலே இங்கே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. ம் என்றைக்குமே உருளைக்கிழங்கும் ப பருப்பும் வந்து பெஸ்ட்டு காம்போவாக இருக்கும். உண்மையிலே அதை சாப்பிடும்போது தேவாமிர்தம் அந்த மாதிரி இருக்கும். உண்மையிலேயே கறியெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே கிரேவியாக இல்லாமல் மசாலா வாசம் இருந்துச்சு. மசாலா உண்மையிலேயே சூப்பர் டூப்பராக இருந்துச்சு. கடைசியாக தான் வந்தவர் பாயாசம். கடைசியாக குடிச்சிட்டு கிளம்புவோம். உண்மையிலேயே மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நல்லா ஸ்பைஸியாக காரமாக இருக்குது சாப்பாடு. உண்மையிலேயே ஒர்த்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு. மூவாயிரத்தி ஐநூறுக்கு இவ்வளோ கறியோடு எங்கேயுமே சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. அதுவும் ஆட்டுக்கறி எங்கேயுமே கிடைக்காது. ஸோ ஒர்த்து தான். பங்குனி ஒன்றுலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சாப்பாடு நல்லாயிருக்கு. சாப்பாடு கிடைக்கிறது.
உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. நான் எதிர்பார்த்த அளவுக்கு காரசாரமாக இருந்துச்சு நல்ல சாப்பாடு. யாழ்ப்பாணத்தில் எங்கேயுமே வந்து கொடுக்காத மாதிரி இவங்க வந்து எல்லா கறியும் வந்து மசாலா டைப்பில் தான் பண்ணியிருந்தாங்க. கிரேவியாக இல்லாமல் சாப்பிட சோறோட சாப்பிட நல்லா இருந்துச்சு. மூவாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு இவ்வளவு கறியோட, அதுவும் மட்டன் கறியோட சாப்பாடு எங்கேயுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒர்த்துனா வீடியோவில் நான் உங்க நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா பை பை. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ஆஃபரை. டாட்டா.